பிரவ்ருத்தே சஸ்திரசம்பாதே தனுர் உத்யம்ய பாண்டவக ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதமாக மஹீபதே. அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்மத்யே ரதம் ஸ்தாபயம் ஏச்சுதஹ யாவதேந்தா நிரீக்ஷேஹம் யோது காமானவஸ்திதான் கைர்மயா சக யோத்தவ்யஸ்மின் ரணசம் உத்யமே. அர்ஜுனன் இவ்வாறு சொல்லுகின்றார். அச்சுதா, படைகள் இரண்டுக்கும் இடையில் என் தேரை நிறுத்துக. இப்போரில் யான் யாரோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்பதையும் போரை விரும்பி முன்னிற்பார் யார் என்பதையும் கவனிக்கின்றேன். இப்படி அர்ஜுனன் சொன்ன பிறகு சஞ்சயன் சொல்லுகின்றார், திருதராஷ்டிரரே, குடாகேசனால் இங்கனம் சொல்லப்பட்ட ரிஷிகேஷர் இரண்டு சேனைகளின் இடையில் பீஷ்ம துரோணர்களுக்கு எதிரிலும் எல்லா வேந்தர்களுக்கு எதிரிலும் மாண்புடைய தேரை நிறுத்தி பார்த்தா கூடியுள்ள இக்கௌரவர்களை பார் என்று பகர்கின்றார் பரமாத்மா. அதை சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் சொல்லுகின்றார். இந்த இடத்தில், இந்த பகுதியில் இந்த பாண்டவ சைன்யத்தில் உள்ள மகாரதர்கள், பின்பு அந்த அவர்களுக்குள் அந்த பஞ்சபாண்டவர்களும் எத்தனைய மகாரதர்கள், போர் வீரர்கள், சிறந்த வீரர்கள், உத்தம குணம் மிக்கவர்கள். இவர்களுக்கு கௌரவர்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவர்களுடைய சேனை சற்று சிறிய சேனையாக இருந்தாலும் கூட இத்தனை பெரியவர்களெல்லாம் இருக்கிறார்கள் இவர்களும். ஆனாலும் இப்படிப்பட்ட வீரத்திலும் குணத்திலும் அறத்திலும் சிறந்தவர்களோடு கிருஷ்ண பரமாத்மா இருக்கின்றார். ஆனால் இவர்கள் இந்த போருக்கு வந்ததற்குண்டான காரணத்தில் இவர்கள் அகப்பட்டு கொள்ளும் பொழுது அங்கே கிருஷ்ண பரமாத்மா இல்லை. அப்பொழுதும் இவர்கள் பெரிய வீரர்களாக, மகாரதர்களாக, அறநெறி சார்ந்தவர்களாக, ஒழுக்கமுடையவர்களாகத்தான் இருந்தார்கள். இது நமக்கு என்ன உணர்த்துகின்றது? நாம் நல்லவர்களாக, யாருக்கும் தீங்கிழைக்காதவர்களாக, உத்தமர்களாக, வீரம் பொருந்தியவர்களாக, புத்திமான்களாக, பலசாலிகளாக இருந்தாலும் நாம் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அதைத்தான் நமக்கு இது உணர்த்துகின்றது. இவர்களுடைய இந்த மகோன்னத இந்த சேனையையும் அவர்களுடைய வீரத்தையும் நாம் எதற்காக இவ்வளவு விரிவாக நாம் சிந்திக்கிறோம்? இவ் இவை அனைத்தும் இருந்தும் இன்றைய உலகத்தில் நிறைய பேருக்கு இந்த கேள்வி உண்டு. நான் சரியாக இருக்கின்றேன், எந்த தவறும் செய்வதில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை, யாருடைய மனதையும் கஷ்டப்படுத்துவதில்லை, பிறகு நான் எதற்கு வந்து தனியாக இறைவனை வழிபட வேண்டும், எதற்கு அந்த காரியங்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு.
இந்த பஞ்சபாண்டவர்களை விட சிறந்த வீரர்களாகவும் உத்தமர்களாகவும் நீதி நெறி தவறாதவர்களாகவும் இந்த காலத்தில் யாரும் இருக்க போவதில்லை. ஆனால் அவர்களுமே அன்றைக்கு இறைவனை அவர்கள் அந்த சூதில் அமரும் பொழுது இறைவனுடைய தன் அகத்தில் தன் தன் அருகில் அவர்கள் வைத்து கொள்ளாததனால் அவனுடைய அந்த ஆக்ஞை என்னவாக இருக்கும் என்பதை அவர்கள் சிந்திக்காததால் தான் அவர்கள் இத்தகைய சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். அதனால் நம்முடைய குணங்கள், பலம் இவையெல்லாம் தவிர்த்து நாம் என்றைக்கும் இறை வழிபாடு செய்ய வேண்டும், அந்த ஆன்மீக பாதையில் செய்ய செல்ல வேண்டும் என்பதற்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம், ஒரு எடுத்துக்காட்டு. அதைத்தான் நமக்கு பஞ்சபாண்டவர்கள் அவர்களுடைய இந்த புராண இந்த வாழ்க்கை இந்த நூலானது நமக்கு உணர்த்துகின்றது. இப்படி யுத்தத்தின் நடுவில் சென்று நின்றவுடன் குந்தியின் மகனாகிய அர்ஜுனன் நிற்கின்ற அந்த பந்துக்கள் எல்லோரையும் உற்றி பார்த்து பேர் இரக்கம் படைத்தவனாக விசனத்துடன் இங்கனம் பகர்கின்றான். திருஷ்பேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமப சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. போர் புரிதற்கு கூடியுள்ள உற்றாரை பார்த்து என் உறுப்புகள் சோர்வடைகின்றன, என்னுடைய நாவானது வாயானது வறண்டு போகின்றது. வேபதுஷ்ச சரீரே மே ரோமஹர்ஷஸ்ச ஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் த்வக்ஷ்சைவ பரிதஹ்யதே. நடுக்கம், மயிர் சிலிர்ப்பு ஆகியவை உண்டாகின்றன, என்னுடைய காண்டீவம் நழுவுகின்றது என்று சொல்லுகின்றார் அர்ஜுனர். இந்த இடத்தில் கேசவா என்ற அர்ஜுனன் இறைவனை அழைப்பதனால் அந்த கேசவா என்ற நாமத்திற்கு சுவாமி சித்பவானந்தர் மூன்று பொருளை விளக்குகின்றார். கேசின் என்ற அசுரனை கொன்றவன், அழகான ரோமத்தை உடையவன். இந்த கேசவன் என்ற அந்த சொல்லில் உள்ள மூன்று எழுத்துக்கள் க என்பது பிரம்மாவையும், அ என்பது விஷ்ணுவையும், ஈச என்பது ருத்ரரையும் ஆகிய இந்த மும்மூர்த்திகளையும் அது உணர்த்தி, இந்த மும்மூர்த்திகளும் இவன் வசம், பரமாத்மாவின் வசம் இருக்கின்றான், வைத்திருக்கின்றான் இவன் என்று இவனுடைய பெரிய அந்த மகத்துவத்தை உணர்த்துகின்றது. இந்த நேரத்தில் அர்ஜுனன் ஒரு விஷயம் சொல்லுகின்றான். இந்த சகுனங்களை நான் காண்கின்றேன், இந்த நிமித்தங்கள் எல்லாம் எனக்கு ஏற்புடையதாக அல்ல என்று, அதுதான் என்னுடைய மனக்குழப்பத்திற்கு காரணம் அப்படி என்று அர்ஜுனன் சொல்லுகின்றான். ஆனால் சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்லுகின்றார்? விவேகத்தில் இல்லாதவன் மனக்குழப்பம் உடையவனுக்கு நிமித்தங்கள் அவ்வாறு தான் தோன்றும். அதே சமயத்தில் இந்த நிமித்தங்களை நாம் ஒரு காரியத்தை இன்று செய்யலாம் அல்லது நாளையும் செய்யலாம், இன்னொரு நாளும் செய்யலாம் அப்படி என்கின்ற மாதிரியான காரியங்களை செய்யும் பொழுது இந்த மாதிரி நிமித்தங்களை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் நாம் உலகியலில் இருக்கின்றோம். ஆனால் ஒரு முக்கியமான காரியத்தில் நாம் ஒரு குறிக்கோளுடன் செல்லும் பொழுது இந்த மாதிரி குறிகளை எல்லாம் நாம் நினைக்க வேண்டியது அவசியமில்லை என்று சொல்லுகின்றார். கால தேச நிமித்தம் ஆகிய மூன்றுக்கும் நெறிய நெருங்கிய தொடர்பு உண்டு. மகாபார மகாகவி பாரதியினுடைய பாடல்களிலும் சக்தியினுடைய வியாபகத்தன்மையை சொல்லும் பொழுது இந்த மூன்றும் இடம்பெறும். காலம், தேசம், நிமித்தம், அதாவது காலம், நேரம், காலம், இடம், சூழல், இப்படியும் இதை இந்த மூன்றையும் நம்ம வந்து வகுத்து கொள்ளலாம். அதாவது நம்முடைய சுவாமி சித்பவானந்தருடைய சிஷ்யை யதீஸ்வரி கிருஷ்ணபிரியா அம்பா இதற்கு விளக்கம் சொல்லும் பொழுதுதான் இந்த மூன்றையும் கடந்துதான் இறைவன் நிற்கின்றான். ஆனால் நம்முடைய செயல்கள் எல்லாம் இந்த மூன்றுக்குள்ளே கட்டுக்கடங்கி இருக்கின்றது. நம்முடைய வினையானது நம் நம்முடைய செயல்களை இந்த மூன்றும் தான் தீர்மானிக்கின்றது. காலம், நேரம், சூழல், இந்த மூன்றுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. நாடிய கர்மம் ஒன்று குறித்த வேளையில் அல்லது இடத்தில் நிறைவேறும் பொழுது அல்லது நிறைவேறாது இருக்கும் பொழுது இயற்கையில் இதர உயிர்களின் செயல்கள் சில முன் அறிகுறிகளாகவே வந்து அமைகின்றன. ஆனால் இது எதேச்சையான விடயங்களில் சார் செயல்களில் நாம் இதை இந்த சகுனங்களை எல்லாம் பார்க்கலாம். ஆனால் மாணாக்கன் ஒருவன் பரீட்சைக்கு செல்லும் பொழுது, நாடு ஒன்று தர்ம யுத்தத்தில் இருக்கும் பொழுது சகுனம் பார்ப்பது, இந்த மாதிரியான முக்கியமான செயல்களில் சகுனம் பார்ப்பது பொருள்படாதது. செய்து முடிக்க வேண்டிய வினையில் தீவிரமாக கருத்தை செலுத்த வேண்டும். நம்முடைய கடமையை முறையாக செய்பவர் குறிபார்ப்பதில் கருத்து வைக்கலாகாது. அதனால் அவனுடைய மனக்கலக்கமே அவனுக்கு இந்த அபசகுணங்கள் அவனுக்கு தென்பட்டதற்குண்டான காரணம். வீரனாக இருக்கும் அர்ஜுனன், அவனுடைய பிறவியின் நோக்கம், அவனுக்கு இறைவனால் பணிக்கப்பட்ட அந்த பணி, ஒரு வீரனாக அவன் செயல்கள் புரிவது. அவனுக்கு இத்தகைய மனக்கலக்கமோ சோர்வோ தளர்வோ அவனுக்கு இது தேவையில்லை. அவனுக்கு தீர்க்கமான சிந்தனைகள் அவனுக்கு இருக்க வேண்டும். அவனுடைய செயல்களும் அதை பிரதிபலிப்பதாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி, அவனுக்கு விவேகம் இல்லாத ஒரு மனிதனுக்கு விரக்தி இருக்கும். அந்த விரக்தி இருப்பவனுக்குத்தான் விவேகம் இருக்காது. அந்த வி அதன் வாயிலாக அவன் மயக்கத்தில் அஜ்ஞானத்தில் இருளில் அவன் அகப்பட்டு கொள்கின்றான் அப்படி என்று இந்த முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம் வாயிலாக விளக்குகின்றார். கிருஷ்ணா, போரிலே சுற்றத்தாரை கொல்லுதலில் நன்மையும் நான் காண்கிறேன் இல்லை, வெற்றியையும் ராஜ்யத்தையும் இன்பங்களையும் நான் வேண்டுகிறேன். கிருஷ்ணர் ஒரு சமயம் பாஞ்சாலி தனக்கு ஏற்பட்ட அந்த ஒரு அசாதாரணமான சூழலில் அவள் அகப்பட்டு துன்பப்படும் பொழுது அவளுக்கு ஒரு பெண்ணாக, ஒரு ஒரு பிறவியாக அவள் பட்ட துன்பங்களின் வெளிப்பாடாக அவளுடைய குமுறல்களை சொல்லும் பொழுது, இந்த போரில் இவர்கள் அனைவரையும் அழிக்க வேண்டும் என்று அவள் சபதம் மேற்கொள்கின்றார். அப்பொழுது கிருஷ்ணர் சொல்லுகின்றார், உன்னுடைய இந்த சபதமும் வைராக்கியமும் உன்னுடைய தனிப்பட்ட உனக்கு ஏற்பட்ட அந்த துன்பங்களின் ஒரு வெளிப்பாடாக இருக்கக்கூடாது. இது ஒரு நியாயமாக இந்த சூழலில் இந்த உலகத்தில் இத்தகைய அநீதிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தண்டனையாகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் இந்த யுத்தம் நடைபெற வேண்டும். அவர்கள் அனைவரும் ஒரு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டுமே தவிர உன்னுடைய தனிப்பட்ட உன்னுடைய வேதனைக்காக நீ இத்தகைய ஒரு சபதத்தை மேற்கொண்டு நீ செய்தாயேயானால் அது உனக்கு ஒரு வினையாகத்தான் போய் சேரும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்வார். அதே போலத்தான் அர்ஜுனனும் இதை ஒரு தனக்கென்று தனி ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு அட்டாச்மெண்ட், அதோடு அவர் அர்ஜுனன் வந்து இதை முதல்ல அணுகுகின்றார். அந்த அட்டாச்மெண்ட்டை, அந்த பற்றுகளிலிருந்து அவரை விடுபடுவதற்கு தான், அந்த லிபரேஷனை தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அவர் வாயிலாக நமக்கும் வந்து சொல்லுகின்றார். முப்பத்தஞ்சாவது ஸ்லோகத்தில், மதுசூதனா, நான் கொல்லப்படினும் மூவுலகை ஆளுதற்கென்றும் இவர்களை கொல்லேன், பூமியின் பொருட்டு கொல்வேனோ அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுகின்றார். இந்த முப்பத்தைந்தாவது ஸ்லோகத்தோடு நாம் பகவத்கீதையில் உள்ள இந்த முதல் அத்தியாயத்தை இன்றைக்கு நிறைவு செய்து, இந்த விவேகமில்லாத ஒரு தன்மை, இந்த மனக்குழப்பம், இதற்கு விவேக சூடாமணியில் miseries of the unspiritual man அப்படி என்கின்ற தலைப்பில் நாலு ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகங்களுடைய சாராம்சம் என்னவென்று நாம் இப்போ சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது ஸ்லோகத்தில் விவேக சூடாமணியில் தன்னுடைய குருவிற்கு தன்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கின்றார் ஆதிசங்கராச்சாரியர். அடுத்ததாக இந்த ஆன்மீக தேடல், அதற் அதனுள் அதனால் நமக்கு கிடைக்கப்பெறும் அந்த பரம ஆனந்தம், அது இந்த மானிட பிறவிக்கு கிடைத்த ஒரு பெரிய மகத்துவமான ஒரு சொத்து பொக்கிஷம் என்பதை வலியுறுத்துகின்றார் ஆதிசங்கராச்சாரியர். அதற்குத்தான் அவர் மேன்ஹுட் என்ற அந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்துகின்றார். அப்படி சொல்லும் பொழுது இதில் சுவாமி சித்பவானந்தருடைய உரையில் இது ஏன் மனித பிறவியாக பெறுவ நாம் பிறப்பது என்பது ஒரு அரிய விடயம் அப்படின்னு என்று சொல்லும் பொழுது, அப்பொழுது ஜடப்பொருள்கள், அதாவது கல், மலை இவை போன்றவற்றிலும், அடுத்ததாக செடிகள், அப்புறம் விலங்குகள், பறவைகள், இவற்றிலெல்லாமும் அந்த நித்திய வஸ்து இல்லையா, அந்த சித் சத்து சித்த ஆனந்தம் அது அந்த பொருளானது அந்த உணர்வானது இல்லையா என்றால் இருக்கின்றது. ஜடப்பொருள்களிலும் அந்த வஸ்து இறைவன் பரம்பொருள் பரபிரம்மம் வியாபித்திருக்கிறான். ஆனால் அவைகளால் அவனை அந்த வஸ்துவினை உணர முடியாது. மானிடப்பிறவி எடுத்தவர்களால் தான் அதை உணர முடியும். ஆனால் அப்படி மானிடப்பிறவி எடுத்தவர்கள் எல்லாரும் உணர்கின்றார்களாக அந்த தேடல் அவர்களுக்கு இருக்கிறதா என்றால் அது இல்லை. அதற்கு நாம் எதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் நம்முடைய ஐம்புலன்களை, நம்மளுடைய புலன்களினால் நமக்கு ஏற்படும் அந்த சஞ்சலங்களை, அந்த பாச உணர்வுகளை, அதையெல்லாம் நாம் நெறிப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றார். அதனால இந்த விவேக சூடாமணி ஆகிறது. இந்த விவேகம் என்பது யாருக்காக, யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னா ஆதிசங்கராச்சாரியார் நல்ல ஒரு பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கே, மனிதர்களுக்கே இது வந்து உணரப்படும், இது புரியும். அவர்களுக்கு சிறந்த ஒரு மனத்திடமும் ஸ்திர புத்தியும் அவர்களுக்கு இருக்கணும். அவர்களுக்கு அதே சமயத்துல சிறந்த அறநெறி சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்பவர்களால, ஏனென்றால் இதற்கு அடிப்படை புலனடக்கம். அதனால் ஒழுக்கம் அறம் நெறி சார்ந்த வாழ்க்கை என்பது அடிப்படை. அதற்கும் மேல உணர்வுகள் சார்ந்த அந்த ஒரு பந்தம், அந்த பந்தப்படுதல் இல்லாம உறுதியான மனப்பான்மையோடு வாழ்கின்றவர்கள் தான். அதாவது இந்த கால நேரம் சூழல் சார்ந்து தம்முடைய குணங்களையும் அந்த குணங்களின் வெளிப்பாட்டையும் செயல்களையும் அந்த செயல்முறைகளையும் யார் மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த வைராக்கியம் இருக்கு. அப்படி வைராக்கியம் உடையவர்களால தான் இந்த ஆன்ம தேடலில் ஒரு வேட்கையோடு அவர்களுக்கு அதுக்குண்டான அந்த தேடலில் வெற்றி பெற முடியும். ஆன்ம பரமான்ம அந்த ஐக்கியம் என்பதனை அவர்களால் மட்டுமே உணர முடியும் அப்படி என்று சொல்லுகின்றார். இதற்கு மூன்று விதமானவை நமக்கு அடிப்படையாக தேவை. ஒன்று நிறைவு, இன்னொன்று அமைதி, இன்னொன்று சரணாகதி. இந்த மூன்றும் நமக்கு தேவை, அடிப்படையான ஒன்று என்று சொல்லப்படுகின்றது. எப்பொழுதும் இந்த வேதாந்த சித்தாந்த அந்த ஒரு அழைப்பு, அந்த இன்னர் கான்ஷியன்ஸ் என்றைக்கு நம்மை அந்த சைத்தன்ய சக்தி அழைக்கின்றதோ அப்பொழுது அதனுடைய அந்த அழைப்பை ஏற்பதற்கு நமக்கு இந்த புலனடக்கம், அதற்கப்புறம் திட அந்த ஸ்திர புத்தி, திடமான மனம், காலம் நேரம் சூழல் கடந்த ஒரு ஒரு வைராக்கிய செயல்பாடுகள், சிந்தனைகள், இவையெல்லாம் நமக்கு இருந்தால்தான் அந்த ஒரு அழைப்பினை நம்மால வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்லுகின்றார். அதற்கு வந்து சில இந்த ஒரு பாசம் சார்ந்த பற்றுகள் சார்ந்த, அதாவது சுயபச்சாதமோ இந்த மாதிரி விடயங்கள்லாம் இதற்கு உதவாது அப்படின்னு தெளிவாகவே எழுதியிருக்கின்றார். அதே சமயத்தில் நாம் அந்த அதாவது தமஸ் அப்படின்னு சொல்லுவோமே நம்முடைய முக்குணங்கள்ல, அதுவும் இதற்கு உதவாது அப்படி என்றும் சொல்லுகின்றார். அதே போல இது இந்த மூன்றாவது ஸ்லோகத்தில் சிறந்த ஒரு பக்குவப்பட்ட ஒரு ஆன்மா, அவனுக்குள்ள இருக்கிற ஒரு வேட்கை, சரணாகதி அடை அடையக்கூடிய ஒரு மன திட்பம், இந்த மூன்றும் வந்து ரொம்ப அரிதான விஷயங்கள். ஆனால் இதைத்தான் இறைவனுடைய அந்த கருணையின் பேரால யாருக்கு இது இருக்கிறதோ அவன்தான் ஒரு ஆன்மீக தேடல் உள்ள அந்த வேட்கை உள்ள அந்த ஒரு ஆன்மீகவாதியாக அவனால் தான் பயணிக்க முடியும் என்று இந்த மூணாவது ஸ்லோகம் நமக்கு சொல்லுகின்றது. இந்த ஸ்லோகமானது துர்லபம் த்ரயமே த்ரயமே வைதத் தேவானுக்கிரக ஹேதுகம் மனுஷ்யத்வம் முமுக்ஷத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயக என்று இந்த மூன்றாவது ஸ்லோகம் சொல்லுகின்றது. இந்த மூன்று விடயங்களும் நமக்கு வேண்டும். என்னென்ன மூன்று விடயங்கள் வேணும் என்பதனை இது சொல்லுகின்றது இந்த ஆத்ம ஞானத்திற்கு. அடுத்ததாக யார் ஒருவர் இந்த ஆன்மீக சிந்தனைகள் இல்லாதவர், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு டார்க்கர் சைட் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியான ஒரு சூழல் அவர்களுக்கு என்ன அவர்கள் வாழ்க்கையில் இழக்கின்றார்கள். அதாவது ரொம்ப கடினமான ஒரு சொல்லை இங்கே வந்து பயன்படுத்துகிறாங்க, ஸ்பிரிச்சுவல் சூசைட் அப்படின்னே சொல்லுகின்றார்கள். இந்த தேடுதலை உணர முடியாதவர்கள் அத்தகைய அந்த ஆன்மாவிற்கு, அதாவது ஆன்மாவிற்கு அழிவே கிடையாது. அதனால் இதை வந்து ஸ்பிரிச்சுவல் சூசைட் அப்படிங்கிற ஒரு ஒரு சொல்லை வைத்து பயன்படுத்துகின்றார்கள். நம்மளுடைய இன்னர் செல்ஃப் அப்படின்னு சொல்லுவோமே, அதனுடைய வீழ்ச்சி, அந்த வீழ்ச்சி என்பது மனித வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு துன்பமான ஒரு ஒரு நிலைப்பாடு. அத்தகைய நிலைப்பாடு நல்ல பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு அது வராது. அப்படி எல்லோரும் மேல்நிலைக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத இதில் வலியுறுத்துகின்றார்கள். அதனால் அப்படிப்பட்டவர்களை மூட ஆத்மாக்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஒரு மனிதன் இதைத்தான் வந்து திருமூலர் திருமந்திரத்துல சொல்லுவார், உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்ட்டு. ஒரு மனிதன் தன்னுடைய உடலானது நல்ல வளர்ச்சி பெறுகின்றது, ஆனால் அதற்கு மேலே இயற்கையானது அந்த உடலை வளர்ப்பதற்கு இனிமே ஒன்றும் இல்லை. நாம் ஏற்கனவே நம்முடைய மனித இந்த உடலானது பல பரிணாம வளர்ச்சியை பல கோடி வருடங்களாக பெற்று இந்த ஒரு முழுமையான நிலைக்கு வந்துட்டோம். இதற்கு பிறகு இந்த உடல் சார்ந்த வளர்ச்சிக்கு எதுவும் இல்லை. நம்முடைய மனம் புத்தி சார்ந்த அந்த இன்டலெக்சுவல் டெவலப்மெண்ட், அந்த இதைத்தான் நமக்கு தேவை அப்படிங்கிறத தான் இதை வலியுறுத்துறாங்க. அப்படி இல்லாதமையால தான் அவர்கள் இல்லாதவர்களை மூடாத்மா என்று சொல்லுகின்றார். இன்னொன்று முக்கியமான விஷயம், இதுல ஆறாவது ஸ்லோகத்துல ஒரு குருவினிடம் வந்து சரணடைஞ்ச, அதாவது வேதாந்த குருவினிடம் சரவ சரணடைஞ்ச ஒரு சிஷ்யன் அவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்மளுடைய தொன்று தொட்டு நம்ம செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள், கிரியைகள், அது வந்து தபம், ஜபம், பூஜை, தியானம், இவை எல்லாவற்றையும் சொல்லுகின்றார்கள். கீர்த்தனைகள், இப்படி எல்லா இந்த சாதனங்கள் எல்லாம் இருக்கே, இந்த சாதனங்கள் எல்லாவற்றையும் அவன் ஒரு ஒரு எந்திரத்தனமாக செய்வது என்பது நமக்கு இந்த ஆன்ம பரமான்ம ஐக்கியத்தை, அந்த நிலையை எட்டி கொடுக்காது அப்படின்னு சங்கராச்சாரியார் சொல்லுகிறார் நம்மளுக்கு. அப்படி குருவிடம் சரணடையும் பொழுது அவன் எப்படி இருக்க வேண்டுமா? அவனுக்கு அவனுடைய மனமானது, அதாவது மனம் என்பது இந்த ஆன்ம அந்த மனமானது இன்னர் கான்சைன்ஸ் எதற்கும் வந்து தயாராக இருக்கணுமா. அவனுடைய மனது எப்படி இருக்கணும்? புத்துணர்ச்சியோடு இருக்கணும், ஆனந்தமயமாக இருக்கணும், அவனுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கணுமா. அதற்கு பதிலாக ஒரு கட்டுப்பட்ட ஒருவனால் இந்த ஆன்ம சைத்தன்யத்தை அவனால் உணர முடியாது. அதனால் அவனுக்கு கிடைக்கப்பெற்ற அந்த குரு, வேதாந்த குருவிடம் அவன் சரணடைய வேணும் அப்படின்ட்டு இந்த ஆறாவது ஸ்லோகத்துல சொல்லுகின்றார். அதனால் என்ன சொல்லுகின்றார்? குருவனிடம் சரணடையும் பொழுது அவனுடைய அந்த கலாச்சார ரீதியான, அவனுடைய பாரம்பரிய ரீதியான பரம்பரை பரம்பரையாக அவனுக்கு இருக்கிற சில அந்த விதிமுறைகள், நெறிமுறைகள், ஆச்சாரங்களை எல்லாம் அதை அலசி ஆராய்வதற்கும் அதில் ஒரு சுதந்திர நோக்கோடு தன்னுடைய குருவினுடைய அந்த டீச்சிங்ஸ், அவருடைய அந்த அறிவுரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதில் அவன் உள்நோக்கி சிந்திக்க அவன் தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகின்றார். இந்த ஏழாவது சோ ஸ்லோகத்தில் இம்மார்டாலிட்டி, அதாவது முக்தி என்பது நம்முடைய ஆன்மீக நூல்களை படிப்பவர்கள் இதில் வந்து பெருவாரியாக இதை வெளியிருந்து பார்ப்ப பார்க்கிறவர்களும் இந்த முக்தி என்பதை உடல் சார்ந்து அந்த ஒரு ஒரு முடிவு ஏற்படும், அதற்கப்பால் உள்ள ஒரு பயணம்தான் தப்பாக நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது, அது ரொம்ப பெரிய ஒரு தவறு. இறப்புக்கு பிறகும் அந்த ஆன்மாவுக்கு அதுக்கு ஒரு பயணம் இருக்குது, அது ஒரு அதற்கு ஒரு நிலை இருக்கிறது, அது ஒரு நிலையான ஒரு வஸ்து. அதைத்தான் நாம் வருங்கால தலைமுறை முறையினருக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுகின்றார் ஆதிசங்கர பகவத்பாதா. இந்த முக்தி என்பது இது ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயம் இல்லை. இந்த உலகத்திலிருந்து நம்ம நம்முடைய உடலை சார்ந்த அந்த பயணம் முடிந்த பிறகு அதற்கப்புறம் இருக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு என்றைக்குமே நித்திய வஸ்து என்பது காலம் நேரம் சூழல் கடந்த அந்த ஒரு இருப்பு. அது நிலை இல்லை, அது ஒரு கண்டிஷன் இல்லை, அது ஒரு இருப்பு அப்படின்னு இந்த ஏழாவது ஸ்லோகத்தில் சொல்லுது. அதனால் இதை புரிந்துக்கிடாமல் இது எப்பொழுதும் இந்த உடல் சார்ந்த ஒரு பயணம் முடிந்த பிறகு தான் இது இருக்கு அப்படின்னு நினைக்கிறதும் நாம் நம்மை சிறைப்படுத்தி கொள்வதற்கு தான் சமம் என்று இந்த ஆன்மீக தேடலில் இந்த வேட்கை இல்லாதவர்கள், இதை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், புரிந்து கொள்ள தயாராக இல்லாதவர்கள், தன்னை மாற்றத்திற்கு தயாராக இல்லாதவர்கள், சுதந்திரமான ஒரு சிந்தனை இல்லாதவர்கள், எதையுமே ஆழ்ந்து நோக்க நம்முடைய சாஸ்திரங்கள் நமக்கு உரிமையை கொடுக்கிறது. அப்படி ஒரு குருவிடம் சரணடைந்து ஆழ்ந்து நோக்குபவர்கள் தான் உண்மையான வேதாந்திகளாக மாற முடியும் அப்படின்னு சொல்லுகின்றார்கள். இந்த நான்கு ஸ்லோகங்களையும் அதை வாசித்து விட்டு இன்றைக்கு நாம் நிறைவு செய்கின்றோம். லப்த்வாக லப்த்வாக தஞ்சின்ன ரஜன் மதுர்லபம் தத்ராபி பும்ஸ்துவம் ஸ்ருதி பாரதர்சனம் யஸ்த்வாத் மமுக்தௌ நயதேத மூடதீஹி ச ஹ்யாத்மஹா ஸ்வம் வினிஹந்த்ய சத்கிரகாத். இதஹ கோன் வஸ்தி மூடாத்மா யஸ்து ஸ்வார்த்தே பிரமாத்யதி துர்லபம் மானுஷம் தேகம் பிராப்திய தத்ராபி பௌருஷம். பதந்து சாஸ்திராணி யஜந்து தேவான் குர்வந்து கர்மாணி பஜந்து தேவதாः ஆத்மைக்யபோதேன வினாபி முக்திஹ ந சித்யதி பிரம்ம சதாந்தரேபிஹி. அம்ருதத் வஸ்ய நாசாஸ்தி வித்தேனேத் வித்யேனேத்யேவ ஹி ஸ்ருதிஹ பிரவீதி கர்மனோ முக்தேர ஹேதுத்வம் ஸ்புடம் யதஹ.
இதில் மூடாத்தா மூடா மூடதாத்மா அப்படின்னு இதை புரிந்து கொள்ளாதவர்களை சொல்கின்றார். இன்னொன்று, நீ எதவெல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள் அதையெல்லாம் அதிலிருந்து விடுபடவும் உங்களுக்கு தெரியணும். எது நமக்கு இதையெல்லாம் பெற்றுத்தரும் என்று சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் உங்களுக்கு விடவும் தெரியணும் அப்படிங்கிறது தான் இதில் சூட்சமாக சொல்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதாள். எதவெல்லாம் சொல்லுகின்றார்? குர்வந்து கர்மாணி பஜந்து தேவதா. நீ கர்மங்களை செய்கின்ற, கிரியைகளை செய்கின்றாய், பஜனை பாடுகின்றாய், தியானம் செய்கின்றாய். ஆத்ம ஐக்கிய போதேன வினாபி முக்திஹி ந சித்தியதி. இந்த முக்தி உனக்கு சித்தியாகாது. எப்பொழுது நாம் இப்படி ஒரு கூண்டுக்குள்ள அடைபட்டிருக்கும் பொழுது நாம் சுதந்திரத்தன்மையோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இப்படி இந்த நித்திய வஸ்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நித்திய வஸ்து அது ஒரு இருப்பு, அது என்றைக்கும் கால நேர சூழல் கடந்து இருக்குது. அதை நம்ம உணர்வதற்கு இந்தந்த கிரமங்கள் இந்தந்த கிரியைகள் செய்யும் பொழுதுதான், இதை செய்ய வேண்டாம் என்று அவர் சொல்லலை, இதை இது செய்யும் பொழுதுதான் அதை உணர முடியும் அப்படின்ட்டு நினைச்சிராத. இதை தாண்டி ஒரு சுதந்திரமான ஒரு சிந்தனையை உன் அகத்துக்குள்ள செலுத்து, அந்த நித்திய வஸ்துவின் இருப்பை வந்து நீ உணருவாய். அதுதான் வந்து வேதாந்தம் அப்படின்ட்டு ஆதி பங் ஆதிசங்கர பகவத்பாதால் சொல்லி அருளுகின்றார். இந்த சிந்தனையோடு இன்றைக்கு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.